thirumurugan_gandhi வாங்கி தின்னு பழக்கப்பட்டவன்.
ம்.
அவன் இப்படி பேசுறதுல வியப்பு இல்லை. வாங்கி திங்கிறது, கூலிக்கு மாரடிக்கிறது, யாருக்கு வேணாலும் சொம்படிக்கிறது, இதெல்லாம் திருமுருகன் காந்திக்கு வழக்கமான வழக்கம் தான். ஏன்னா வைகோவுக்கு சொம்படிக்கிற ஒரு சொம்பு தானே.
பேசினதே கிடையாது.
2014 மோடி வந்தா எல்லாம் சரியாயிடும், மோடி வந்தா ஈழத்தமிழர் சிக்கலுக்கு விடிவு கிடைக்கும் என்று தமிழ்நாடு முழுக்க பேசியவர் இந்த திருமுருகன் காந்தியோட குருநாதர் வைகோ. 2014 பேசிய போது வைகோவை ஒரு இடத்துல இத்தனை இடத்துல கண்டிக்கிற thirumurugan_gandhi ஒரே ஒரு இடத்துல வைகோவை சாடி பேசினதுண்டா, மறுபடி குடியதுண்டா? அன்னைக்கு வைகோ வந்து விருதுநகர் பார்லிமெண்டத்துக்குள்ள போட்டிட்ட வைகோவுக்கு ஆதரவு வேலை செய்ய ஆட்களை அனுப்பி வச்சுவேன் thirumurugan_gandhi. யாரை மறுக்க முடியும்?
ம்.
ஒரு நாளைக்கு வாங்க இவ்வளவு காசுன்னு சொல்லி திமுக அதிமுக கூட்டத்துக்கு ஆட்களை திரட்டுவது போல ஆட்கள் திரட்டி கொண்டு வந்திருக்கிறது தான் அந்த வீராதி வீரர் thirumurugan_gandhi.
ம்.
காசு கொடுத்து ஆட்களை திரட்டி கொண்டு வந்திருக்கேன்.
எங்களுக்காக பயந்து வீட்டை விட்டு கூட வெளியே வரல அப்படின்னு ஒருமையில மறுபடியும் பேசுறாரு. எங்களுக்கு பயந்துட்டு வரல
எங்க அண்ணனோட கால் கெண்ட கால் மயிறு கூட நீ ஒப்பானம் இல்லை.
அப்படிங்கிறாரு.
நாங்க வந்தோம்னா நீ நடமாடவே முடியாதுடா. நாங்க வந்தோம்னா நடமாடவே முடியாது.
ம்.
உன்னை மாதிரி வெத்து வாய் சவடால் வெற்று கூச்சல் அப்படி போடுற ஆட்கள் இல்லை. நாங்க வந்தோம்னா வேற மாதிரி. நீ தான் அரசியல் அனாத, நீ தான் ஒட்டும், நீ யாரு பக்கம் ஒட்டுறது ஏன் ஒட்டிக்கிட்டு தர்ற ஒட்டு நீ தான்.
ஆனா ம். ம்.
யார் அரசியல் அனாத? 36 லட்சம் மக்கள் வாக்கு செலுத்தி நாம் தமிழர் கட்சி வந்து மாநில கட்சி அங்கீகரிச்சிருக்காங்க. நீ யார் முதல்ல? நீ எந்த கட்சி?
ம்.
யார் ஆதரிக்கிற நீ? நீ ஒட்டுண்ணி போய் 4 கட்சியை ஒட்டிட்டு வர்ற.
அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம கூட நாம் தமிழர் கட்சியின் அன்பு நண்பர் idumbavanamkarthik இணைஞ்சிருக்கிறாரு. அவர் கூட தான் பேச போறோம். கார்த்தி வணக்கம். நேற்று பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்பு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அண்ணன் சீமானோட வீட்டை முற்றுகையிட்டாங்க. முற்றுகை போராட்டத்தின் போது செய்தியாளர்களை சந்தித்த thirumurugan_gandhi அவர்கள் அண்ணன் சீமானை பற்றி ஒருமையில பேசி பல கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாரு. அது தொடர்பா தான் உங்ககிட்ட சில கேள்விகளை முன் வைக்கலாம் அப்படின்னு இருக்கிற முதல் கேள்வி என்ன அப்படின்னா, பாஜக கிட்ட கூலி வாங்குறதுக்காகத்தான் இப்படி ஈவேராவை விமர்சிக்கிறாரு அப்படின்னு வந்து விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
ஈவேரா குறித்தான கேள்விகளுக்கு நேரடியாக பதில் சொல்ல வக்கற்ற, தெம்பற்ற, திராணியற்ற, முதுகெலும்பற்ற, அறிவு நேர்மையற்ற இந்த கோழை கூட்டம் தான் பாஜக பின்னாடி போய் ஒளிஞ்சுக்குது. இதுல பாஜக எங்க வந்துச்சு?
ம்.
பாஜக ஈவேரா அணுகுவது போல நாம் தமிழர் கட்சி அணுகுதா?
ம்.
இங்க வந்து சாதி ஒழிப்பு, சனாதன எதிர்ப்பு, மதவாத எதிர்ப்பு, சமூக விடுதலை, பெண்ணியம் இது போன்றவைகளை periyar பேசினார், periyar ஈவேரா பேசினார் என்று சொல்லி அவன் எதிர்க்கிறான். நாங்க என்ன சொல்றோம்? இந்த சாதி ஒழிப்பு, சனாதன எதிர்ப்பு, பெண்ணியம், இந்த சமூக விடுதலை, மதவாத எதிர்ப்பு இது போன்றவைகள்ல periyar வந்து உறுதித்தன்மையோடு இல்லை, சமரசம் பண்ணியிருக்காரு, சறுக்கியிருக்காரு, தன் மனம் போன போக்கில் நிலைப்பாடு எடுத்திருக்காரு அப்படிங்கிற அடிப்படையில் நாம விமர்சனம் பண்றோம். ரெண்டுக்கும் பாரிய வேறுபாடு இருக்கு. இது எப்படி ரெண்டையும் ஒற்றுமைப்படுத்த முடியும்?
ம்.
அப்ப இதுக்கு வந்து எல்லாத்துக்கும் பாஜக பாஜகன்னா பாஜக தான் பெரியாரை விமர்சிக்கும், ஈவேரா விமர்சிக்கிறதே தவறான பார்வை. 49 தொடங்கி 1949 தொடங்கி 1967 வரைக்கும் மிக கடுமையாக ஈவேரா விமர்சித்தது இதே திமுக தான். periyar வந்து தூக்கல தொங்குறது போல அவங்க கேலி சித்திரம் போட்டாங்க. பக்தவச்சல ஆட்சி காலத்தை கருணாநிதி வந்து ஈவேரா கண்டவுடன் முனை மடிஞ்சு விட்டதா பாதுகாப்பு சட்டம் என்னாச்சு வெக்க கேடு அப்படிலாம் எழுதியிருக்காரு. அப்ப அன்னைக்கு வந்து பாஜக கிட்ட காசு வாங்கிட்டு தான் கருணாநிதி எழுத்தாரா? இல்ல அண்ணா வந்து அன்னைக்கு வந்து அன்னைக்கு பாஜக இல்லாம இருந்திருக்கலாம், சங் பரிவார் கூட்டம் வந்திருக்கும், அவங்ககிட்ட காசு வாங்கி தான் அவங்க எதிர்த்தாங்களா, விமர்சனம் பண்ணாங்களா?
ம்
இது அற்பத்தனமான ஒண்ணு. இன்னும் சொல்ல போனா periyar ஈவேரா வந்து பாஜக எதிர்ப்புக்கான ஆரிய எதிர்ப்புக்கான அளவுகோல் இல்லை.
ம்
இங்க periyar ஈவேராவை பொறுத்தவரை அவர் கடவுள் மறுப்பு அப்படிங்கிற ஒன்றை தவிர எல்லாத்துலயும் நிறைய பிணக்குகள், நிறைய தன்முரண்கள், நிறைய சமரசங்கள் எல்லாம் இருக்கு.
ம்
அதாவது மாற்றம் ஒன்றே மாற்றம் இல்லாது அப்படின்னு சொல்லிட்டு மாமேதை மார்க்ஸ் சொல்றாரு. நிலைப்பாடுகள் மாறலாம், கோட்பாடுகள் கூட மாறலாம். ஆனா எப்படி மாறணும்னா அது தன்னலம் இல்லாது பொதுநலம் சார்ந்து மாறணும். ஒரு காலத்திற்கு ஏற்ப ஒரு பரிணாம வளர்ச்சியா இருக்கணும். அது அறிவு முதிர்ச்சியாக, சிந்தனை வளர்ச்சியாக, களப்பணி வாயிலான அனுபவத்தின் தொடர்ச்சியா இருக்கணும். ஆனா periyar ஈவேரா வந்து நிலைப்பாடு மாற்றியது எல்லாமே முழுக்க முழுக்க தன்னலத்தால தன் முனைப்பால விளைந்ததுதான். நீங்க பெருந்தலைவர் காமராசரை வந்து விஷ பற்கள் அப்படின்னு வர்ணிக்கிறார். அப்ப வந்து 8 பேர்ல வந்து 6 பேர் தோத்து போயிட்டாங்க காங்கிரஸ் காரங்கிறப்ப 6 விஷப்பற்கள் உதிர்ந்து விட்டது, 2 உதிரலன்னு சொல்லிட்டு காமராசரை விஷப்பல்னார். ஆனா அதே காமராசர் வந்து முதலமைச்சர் ஆன பிறகு அவரை ஆதரிக்க தொடங்குறார். காந்தியை கடுமையா இருக்கிறார். அது கூட இங்க ஒரு நியாயமான காரணங்கள் இருக்கு, வர்ணாசிரமத்தை அவர் ஆதரிச்சார்னு. அப்புறம் காந்தி இறந்த பிறகு இந்த நாட்டுக்கு வந்து காந்தி நாடு அப்படின்னு பேர் வைக்கணும்னார். இது என்ன முரண்?
ம்
அதாவது இனாலி உனிங்க இஸ்லாமிய அருமருந்து அப்படின்னு 30களில் பேசியிருக்காரு. ஆனா 60களில் பாக்குறப்ப காகிதம் இல்ல, கண்ணியமிகு காகிதம் இல்லத்து மீதான கோபத்தின் காரணமாக, முஸ்லீம் லீக் மீதான வெறுப்புணர்ச்சி காரணமாக ஒட்டுமொத்த முஸ்லீம்களை சார்ந்தார். இன்னைக்கு மோடியும் அமித்ஷாவும் நேரடியா பேச தயங்குற வார்த்தைகளை எந்தவித கூச்ச நாச்சம் இல்லாத, தயக்கம் இல்லாம முஸ்லீமுக்கு இந்த நாட்டுக்கு என்ன உரிமை, அவன் அந்நிய, பாகிஸ்தானுக்கு போகட்டும், ஆப்கானிஸ்தானுக்கு போகட்டும், நீ யார், சரித்திரத்தை நீ யார், தமிழன் தான், உனக்கு என்ன உரிமை அப்படின்னு அன்னைக்கு பேசியிருக்காரு.
ம்
இந்த முரண்கள் எப்படி பாக்குறது?
இந்த முரண்கள்
இந்த முரண்களுக்கு எந்தவித தர்க்க நியாயமும் இல்லை. அன்னைக்கு எந்தவித மறுப்பையும் ஈவெரா சொல்லல.
அன்னைக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கும் கூட அவங்க இந்த குற்றச்சாட்டுகளுக்கு மறுப்பு சொல்லல. ஆனா பாஜக சொல்லிதான் seeman இப்படி எல்லாம் பேசுறாரு அப்படிங்கிற விமர்சனத்தை எந்த இடத்துல இருந்து வைக்கிறாங்க அப்படின்னா, அண்ணன் seeman அவர்கள் ஈவேராவிற்கு எதிரான இப்படிப்பட்ட கருத்துக்களை முன்வைக்க தொடங்கியவுடன் வரிசையா பாஜக சம்பந்தப்பட்ட ஆட்களும் தலைவர்களும் இந்துத்துவவாதிகளும் தொடர்ந்து அவருக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டே வராங்க. எடுத்துக்காட்டுக்கு அண்ணாமலை, அதன் பிறகு எச் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன், ஆடிட்டர் குருமூர்த்தி. நேற்றைக்கு ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடும் வேட்பாளருக்கு ஆதரவாக பாஜக ஆட்கள் பிரச்சாரம் செய்யறாங்க. இது எல்லாமே இதுக்காக தான் செய்யறாரு. அதாவது ரொம்ப கடுமையா என்ன சொல்றாருன்னா, வடநாட்டாங்கிட்ட வாங்கி திங்கிறதுக்காக இப்படி எல்லாம் பேசுறாருங்கிறாரு.
thirumurugan_gandhi வாங்கி தின்னு பழக்கப்பட்டவன்.
ம்
அவன் இப்படி பேசுறதுல வியப்புக்கிடம் இல்லை. வாங்கி திங்கிறது, கூலிக்கு மாரடிக்கிறது, யாருக்கு வேணாலும் சொம்படிக்கிறது, இதெல்லாம் திருமுருகன்காந்திக்கு வழக்கமான பழக்கம் தான். ஏன்னா வைகோக்கு சொம்படிக்கிற ஒரு சொம்பு தானே.
ம்
வைகோ எப்படிப்பட்ட சொம்பு, எவ்வளவு கோட்பாட்டில் பிறழ்வு கொண்டாள்னு நமக்கு தெரியும். அந்த வைகோக்கு ஒத்து ஊதுற ஒரு ஆள் தான் அந்த thirumurugan_gandhi. இதுல வந்து பாஜக ஆதரிக்கிறாங்கன்னா அது அவரோட அரசியல்.
ம்
இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், காமராசர், பெருந்தலைவர் காமராசர் வந்து அன்னைக்கு RSS வந்து காமராசர் கிட்ட கொளுத்த பார்த்துச்சு. அன்னைக்கு பசுவதை தடுப்பு சட்டம் அப்படிங்கிறப்ப காமராசர் ஒருபோதும் ஏற்கல. அந்த காமராசர் அன்னைக்கு வந்து கொண்டாடுறான், காமராசரை கொண்டாடுறான் பாஜக.
ஆமா,
காமராசரை தன்மைப்படுத்த முயற்சி பண்றான். அது காமராசரோட செயல்பாடுகள், அன்றைய செயல்பாடுகளை பொறுத்த பொறுப்பு ஏற்படுமா? அந்த பொறுப்பு இருக்குமா அதுக்கு?
ம்
அதே போல வந்து வள்ளுவர் வந்து எந்த இடத்தையும் சனாதனத்தை பிறப்பின் வழியே உயிர்த்தாழ்வு கற்பிக்கிற அந்த சமத்துவத்துக்கு எதிரான கோட்பாடுகளை ஒரு இடத்துல கூட ஆதரிக்கல. விதி கர்மா அப்படின்னு சொல்லல. தெய்வத்தான் ஆகாத முயற்சி தரும் மெய்வர்த்த கூலி தரும்னார். வர்ணாசிரம கோட்பாடுக்கு தான் இருக்காரு. இவங்க சொல்ற சொர்க்க நரக அந்த இதுக்கு தான் இருக்காரு. அதே போல விதி கர்மா இல்ல மறுபிறப்பு அதெல்லாம் கூட ஏற்கல. அப்ப அந்த வள்ளுவரை தன்மைப்படுத்துறாங்க, வள்ளுவரை கொண்டாடுறாங்க, காவி உடுத்துறாங்க. அப்ப வள்ளுவர் வந்து இந்துத்துவாவுக்கு ஆதரவான கருத்துக்களை பரப்பினா புரிஞ்சுக்க முடியுமா? இந்த பக்கம் வந்து அண்ணல் அம்பேத்கர், இந்துவா பிறந்துட்டேன், ஒருபோது இந்துவா இறக்க மாட்டேன், இந்துக்கள் வந்து எறும்புக்கு சக்கரை இடுவாங்க, மனிதர்கள் நிழலுக்கு தடை வைப்பாங்க, மகாத்மாக்கள் வந்தார்கள், மகாத்மாவே போனாங்க, ஆனா இந்துக்கள் மட்டும் தீண்டப்படாத மக்கள் மட்டும் தீண்டப்படாம இருக்காங்க, நான் இந்துவா பிறந்துட்டேன், இந்துவா இறக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பல்லாயிரக்கணக்கில் மக்களை கூட்டிக் கொண்டு பௌத்த மதத்துக்கு மாறுறாரு. ஆனா அந்த அம்பேத்கரை வந்து இந்துத்துவ அம்பேத்கர்னு சொந்தம் கொண்டாடுறார். அதுக்காக அம்பேத்கர் வந்து இந்துத்துவம் ஆதரிச்சார்னு பொருள் கொள்ள முடியுமா?
ம்
பாஜக ஆதரிப்பது அவரோட வளமையான தன்மைப்படுத்தக்கூடிய அரசியல். அதுக்கு நாம் தமிழர் கட்சி பொறுப்பேற்க முடியாது. பாஜகவை நாம் தமிழர் கட்சி ஆதரிச்சா நீ கேள்வி கேளு. அவன் ஆதரிக்கிறான்னா அவன் அரசியல், அவன் பயன்படுத்திக்கிறான்.
ம்
குருமூர்த்தி அதே மாதிரி சொல்றாரு. ஈவெரா குறித்து periyar குறித்து அதை சொல்றப்ப வந்து நான் பாராட்டுன்னு சொல்ற குருமூர்த்தி அதற்கு முன்பா சொல்றது என்னன்னா, சீமானுக்கும் எனக்கும் எந்த கருத்தொற்றுமையும் இல்லை, சீமானுக்கும் எனக்கும் எந்தவித கருத்தொற்றுமையும் இல்லைன்னு அதே பேச்சோட தொடக்கத்தை சொல்றாரு. அப்பயே முடிஞ்சு போச்சு. அவன் இந்துத்துவா, இந்தியம்மா, இந்தும்மா, இந்து தேசியம்மா, நாம தமிழ் தேசியங்கிறோம், தமிழர்கள் இந்துக்கள் இல்லைங்கிறோம், எப்படி ஒட்டும்? ஆனா அது ஒண்ணு போட்டு முடிச்சு போட வேண்டிய அவசியம் இருக்கு. அதாவது இந்த பெரியாரிய தரப்பு எவ்வளவு பலவீனமா இருக்குன்னா, கேள்விகளுக்கு பதில் சொல்லு. இந்த இடத்துல வந்து உறவுமுறை குறித்து இங்க சொல்லலைன்னா இன்னொரு இடத்துல இந்த உறவுமுறை குறித்து சொல்றாரு. பல நாடுகள் இருக்கக்கூடிய உறவுமுறை, பல மன்னர்கள் இருக்கிற உறவுமுறை எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியா சமயோசிதம் முடியுது. சமயோசிதம்னா என்ன புரிஞ்சுக்கிறது?
அதுவும் அந்த இடத்துல சம்பந்தமே இல்லாம மிருகங்கள் வந்து எந்த ஒரு வரைமுறையும் இல்லாம தான் இருக்கு அப்படிங்கறதையும் சுட்டி காட்டுறாரு. சுட்டி காட்டிட்டு தான் கடைசியா அப்படிங்கிறாரு.
அவன் அதாவது அவங்க குடும்பம் உண்மை சொல்ல போனா குடும்பங்கிற உறவுமுறை கூட இருக்கல. 1971 வந்து ஒரு மாநாட்டில் தீர்மானம் போடுறாங்க, மூடநம்பிக்கை ஒழிப்பு மாநாட்டில். ஒருத்தனோட மனைவி இன்னொருத்தரை விரும்பினா அதை சட்டம் வந்து குற்றமாக்க கூடாதுங்கிறாங்க. அப்ப குடும்ப அமைப்பை மீறி அவங்கன்னா அப்ப அவங்க அதுல அவங்க தான், அதான் நிலைப்பாடு, அதான் உண்மை.
ம்.
அதுக்கு வந்து நேரடி சான்றாக விடுதலை இருந்து எடுக்கணும். அது விடுதலை கூட அவங்க கிட்ட இருக்கு. மற்றபடி அதை பத்தி பலர் பேசுன செய்திகள் இருக்கு. இதுல என்ன நுட்பமான அரசியல்னா, பேசினா எல்லாத்தையும் பேசணும்ல.
ஆமா.
ஆனா இவங்க periyar வாழ்க்கை முறை குறித்து சொன்னாருன்னு சொன்னா அதை தாண்டி வேற எங்கேயும் பேச மாட்டேங்கிறாங்க.
ம்.
ஏன்னா அதையே பிடிச்சி தொங்குவாங்க. மற்ற கேள்வி கேட்ட பதில் சொன்னோம்னா உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, பாஜக பி டீம், பாஜக எங்கடா வந்துச்சு இல்ல, பாஜக என்ன பங்கு இருக்குது இல்ல, எதுக்கு பாஜக கிட்ட போறேன், பாஜக கிட்ட வாங்கி தின்னு வயிறு வளர்த்த எல்லாமே உன் குருநாத வைகோ.
ம்.
2019 திமுகவோட தயவுல ராஜ்யசபா எம்பியான வைகோ போய் அத்வானி காலில் குடும்பத்துல விழுந்தாரு. எதுக்கு விழுந்தாரு?
ம்.
வைகோ சட்டையை பிடிச்சி கேட்பாரா thirumurugan_gandhi?
இது வரைக்கும் அது தொடர்பா வாயை திறந்து பேசினதே கிடையாது.
2014ல மோடி வந்தா எல்லாம் சரியாயிடும், மோடி வந்தா ஈழத்தமிழர் சிக்கலுக்கு விடிவு கிடைக்கும் என்று தமிழ்நாடு முழுக்க பேசியவர் இந்த thirumurugan_gandhiயோட குருநாதர் வைகோ. 2014ல பேசிய போது வைகோவை ஒரு இடத்துல இத்தனை இடத்துல கண்டிக்கிற thirumurugan_gandhi ஒரே ஒரு இடத்துல வைகோவை சாடி பேசினதுண்டா, மறுபடி குடியதுண்டா? அன்னைக்கு வைகோ வந்து விருதுநகர் பார்லிமெண்டத்துக்குள்ள போட்டிட்டப்ப போட்டிட்ட வைகோவுக்கு ஆதரவு வேலை செய்ய ஆட்களை அனுப்பி வச்சுவேன் thirumurugan_gandhi. யார் மறுக்க முடியும்?
ம்.
periyar செருப்பால் அடித்திருக்க வேண்டும் என்று கெச்சராஜா பேசிய பிறகு கூட அதே கெச்சராஜாவோடு கூச்ச நாச்சம் இல்லாது மேடை பகிர்ந்து கொண்டது இந்த வைகோ. அன்னைக்கு வைகோ கண்டிச்சான அந்த thirumurugan_gandhi? வாய் திறக்கலையே.
ம்.
இப்ப இன்னைக்கு முற்றுகைகள் என்ன? பெரியாருக்கு, அம்பேத்கருக்கு, அண்ணாவுக்கு எல்லாருக்கும் முன்மாதிரி வந்து ராமர். ராமர் சமூக நீதி காவலர், திராவிட மாடலுக்கு முன்னோடியே ராமர் பேசினப்ப periyar வந்து வாழ்ந்து மறைந்த ஒருத்தர். அதே சமயத்துல ராமர் ஒரு இதிகாச கதாபாத்திரம். வாழ்ந்து மறைந்த ஒருத்தரோட பங்களிப்பை வந்து நீ இதிகாச பாத்திரத்தை சொல்லி மலினப்படுத்துவதான்னு சொல்லி ரகுபதி விட்ட முற்றுகையிட போக வேண்டியதானே? இல்ல அந்த ரகுபதி அமைச்சரை விட்டு நீக்காத, கட்சியில் நடவடிக்கை எடுக்காத, ஸ்டாலின் வீட்டுக்கு நோக்கி போக வேண்டியதானே? ஏன் போகல? அதாவது periyar சொல்லாத ஒண்ண, உண்மையிலே periyar சொல்லல, சொல்லாத ஒண்ண சொன்னதா சொல்லி குருமூர்த்தி கம்யூனிஸ்டுகள்லாம் எப்படி திமுக காரங்க பொண்டாட்டி கூட வித்து பொழப்பாங்க அப்படின்னு periyar சொன்னதா சொல்லாத ஒண்ண சொன்னதா சொல்லி அறிவாலயத்தின் மேல எழுதப்பட்டிருப்பதை போல வடிவமைச்சு குருமூர்த்தி என்னோட ட்விட்டர் பக்கத்துல போட்டப்ப குருமூர்த்தி வீட்டுக்கு பாய வேண்டியதானே?
ம்.
ஏன் பாயல? கிளம்பி போக வேண்டியதானே எல்லாரும். அவன் ரோசா மானம் இருக்குன்னா கிளம்பி போக வேண்டியதானே? திராவிட மாடல் அப்படின்னு பேர் வச்சுக்கிட்டு ஆண்ட பரம்பரைன்னு ஒரு அமைச்சர் சாதிய பெருமிதம் பேசுறாரு மூர்த்தி.
ஆமா.
அந்த மூர்த்தி வீட்டுக்கு போக வேண்டியதானே? ஏன் போகல?
ம்.
சேகர்பாபுவோட எத்தனை செயல்பாடுகள் பாஜக காரன் போல இருக்கு சேகர்பாபுவோட செயல்பாடு. போக வேண்டியதானே?
அப்ப அதுக்குள்ள ஏன் போகல?
இல்ல
திமுக போடுற 72க்கு நீ வாழாட்டுற, அது இங்க வந்து குலைக்கிற.
ம் இல்ல, இதுலயே வந்து ஒரு கேள்வி இன்னும் தெளிவுபடுத்தப்படாமலேயே இருக்கு. முதல்ல அவர் எதுக்காக அண்ணன் சீமானோட வீட்டை முற்றுகையிடணும்? அவர் வந்து ஒரு கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருந்துதான் அந்த கருத்தை பேசியிருக்கிறாரு. அப்படிங்கிற போது கட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு இருக்கலாம். அதை விட்டுட்டு எதுக்காக வம்படியா நாங்க அவருடைய வீட்டை தான் முற்றுகை இடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வரணும்?
வீட்டையுமே முற்றுகையில்லை. அவங்க அங்கிருந்த ரிலையன்ஸ் ரெண்டுங்கிற ஒரு வணிக வளாகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணாங்க.
ம்
அவங்க வந்து ஒரு கிலோமீட்டர் அண்ணன் வீட்டுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு முடிய ரிலையன்ஸ் ரெண்டுங்கிற அந்த வணிக வளாகத்தை முற்றுகையிட்டு, அதாவது தூரம் நின்னுக்கிட்டு அங்க நின்றுட்டு ஏய் சீமானே, அதாவது பூட்டின வீட்டுக்கு முடி ஒரு படத்துல கஞ்சா சத்தம் போடுவார்ல, அது மாதிரி வீடு எங்கேயே இருக்கு, எங்கேயே நின்றுட்டு காட்டு கூச்சல் போட்டு கடைசியா கூட்டமே வரல, பிசு பிசுத்து போச்சு அந்த போராட்டமே. அதுங்க சொல்றாரு, நாங்க தமிழ்நாடு முழுக்க ஆட்களை திரட்டலை, நாங்க விருப்பப்பட்டவங்க வாங்கணும்.
ம்
அப்ப விருப்பப்படல வரலன்னு ஆயிடுது இல்ல.
ஆமா,
இவ்வளவு 22 அமைப்புங்கிறாங்க, ஒரு 300 பேர் கூட இல்லை. ரொம்ப சொற்பமான கூட்டம், ரொம்ப சொற்பமா கூட்டம்னே சொல்ல முடியாது, ரொம்ப சொற்பம்.
40 அமைப்பு.
அங்க வந்து இந்த கூடின இவங்க ஆட்களை விட அங்க காவல்துறை அதிகமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா பெண்கள்லாம் கூட்டு வந்திருக்காங்க. பெண்களுக்கு வந்து எதுவுமே தெரியல. அப்ப வறுமையில் இருக்கக்கூடிய, ஏழ்மையில் இருக்கக்கூடிய, ஒரு நாள் வேலைக்கு போனாதான் வீட்டுல வந்து அடுப்பறையுங்கிற நிலையில் இருக்கக்கூடிய அடித்தட்டு உழைக்கும் மக்கள் வர்க்கத்தை சேர்ந்த பெண்களை எல்லாம் கூட்டு வந்து ஒரு நாளைக்கு வாங்க இவ்வளவு காசுன்னு சொல்லி திமுக அதிமுக கூட்டத்துக்கு ஆட்களை திரட்டுவது போல ஆட்கள் திரட்டி கொண்டு வந்திருக்கிறது அந்த வீராதி வீரர் thirumurugan_gandhi.
ம்
காசு கொடுத்து ஆட்களை திரட்டி கொண்டு வந்திருக்கேன். அங்க யாருக்கு அது என்ன பேசினாரு என்ன விவரம் எதுவுமே தெரியல. சும்மா கூட்டத்தில் கோயந்தா போடுறாங்க. இது ஒரு நாடகம், ஒரு கவலை இருக்கும்.
ம்
இவ்வளவு நாளா வந்து என்ன சொல்றது, எங்க இருந்தாலும் தெரியாம அந்த thirumurugan_gandhi ஒரு 2 மாத காலமா ஒரே சத்தம். இந்த ஆளு கால் புனைச்சிங்க வன்மங்க, அதை தாண்டி ஒண்ணும் இல்லைங்க. 2016 சமயத்துல ஆனந்த விகடனுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டில் சொல்றாரு, தமிழ்நாட்டை தமிழரே ஆள வேண்டும் என்பது ராஜபக்சே பேசும் இனவாதத்துக்கு ஒப்பானது.
ம்
அப்ப இந்த ஆளோட புரிதலை புரிஞ்சுக்க வேண்டியதுதான். periyar வழி தமிழ் தேசியம் அமைப்போம். periyar எங்கடா தமிழ் தேசியம் பேசினாரு?
ம் அவர் தான் தனி தமிழ்நாடு கேட்டாரு.
periyar தேசியம் ஏற்றுட்டாரா?
ம்
யான் தமிழனும் இல்லை, எனக்கு தமிழ் பற்றும் இல்லை அப்படின்னாரு. அதை வந்து பாவலர் பெருஞ்சித்தனம் சொல்றப்ப யான் தமிழனும் இல்லை, எனக்கு தமிழ் பற்றும் இல்லை என்று சொன்ன ஈவே ராமசாமிய தமிழர் தலைவர் என்று சொல்வதில் பொருள் உண்டா? அவரை நம்பி தமிழ்நாட்டு விடுதலை வந்து பயன் இல்லை அப்படின்னு பெருஞ்சித்தனம் பாடுறாரு. தமிழனே இல்லை, எனக்கு தமிழ் பற்றே இல்லை, தேசியத்தின் மீது நம்பிக்கை இல்லை, தேசியம் என்பது அயோக்கியர்களோட புகலிடம் அப்படின்னு சொன்ன ஈவேராவை வச்சுக்கிட்டு மொழி அபிமானம் இல்லை, தேச அபிமானம் இல்லை, நாட்டு அபிமானம் இல்லை, இருந்த ஒரே அபிமானம் மனிதாபிமானம்னு ஒரு உருட்டை உருட்டினார் அன்னைக்கு ஈவேரா. அப்படி அவன்கிட்ட ஆளை வச்சுக்கிட்டு எப்படி தமிழ் தேசியம் படைப்ப?
இப்ப நீங்க சொல்றீங்க அண்ணனோட வீட்டு பக்கத்துல கூட வரல, ஏதோ ஒரு வணிக வளாகத்தை தான் முற்றுகையிட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவரெல்லாம் எங்களுக்கு ஒரு ஆளா? நாங்க வந்து ஆட்சி அதிகாரத்துல இருக்கிற திமுக, அதிமுக, பாஜகவையே எதிர்த்து போராடுறவங்க, எங்களுக்காக பயந்து வீட்டை விட்டு கூட வெளியே வரல அப்படின்னு ஒருமையில மறுபடியும் பேசுறாரு. எங்களுக்கு பயந்துட்டு வரல.
எங்க அண்ணனோட கால் கெண்ட கால் மயிறு கூட ஒப்பானவன் இல்லை.
அது அண்ணன் வந்து இது ஒரு பொருட்டாவே நினைக்கல, அது பொருட்டாவே நினைக்கல. அது ரொம்ப ஒரு மன மகிழ்ச்சியோட ரொம்ப உறவுகளோட அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தாங்க.
இந்த இடத்துல குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும்.
வர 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 முடிச்சிடறேன். காலையிலே வந்து அண்ணன் உடைப்பயிற்சி கூடத்துக்கு
அதை தான் சொல்ல வந்தேன்.
போயிட்டு அவர் எப்பயும் போல உடைப்பயிற்சி முடிச்சுட்டு அவர் எப்பயும் போல ரொம்ப இயல்பா இருந்தார். உறவுகள் எல்லாம் வந்து காலையில கரும்பு சாப்பிட்டுக்கிட்டு, மதியம் வந்து பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு, பாட்டு பாடிக்கிட்டு, ஒரு என்ன சொல்றது, ஒரு பிறந்தநாள் நிகழ்வுக்கு ஒரு ஒரு திருவிழா கோலம் போல இருந்துச்சு. யாருக்குமே பெரிய இதெல்லாம் இல்லை, ஒரு சலசலப்பாவோ ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க நேற்று பூரா. இதுல அவர் இப்போ 1 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் நின்னுட்டு அவர் ஒரு சவுண்டை வர்றாரு. இதெல்லாம் ஒரு நகைச்சுவை, அவ்வளவுதான்.
அடுத்ததா சொல்றாரு, சீமானுக்கு வந்து படிப்பறிவே கிடையாது, புத்தக வாசிப்பே கிடையாது, அவர் வந்து ஒரு தற்குறி அப்படிங்கிறாரு.
இவன் பைத்தியக்காரங்க அப்படிதான் பேசுவான். அதை விடுங்க, இதெல்லாம் கேள்வியே கிடையாது.
இல்ல இல்ல, நாங்க விவாதம் பண்றதுக்கு தயாரா இருக்கிறோம், தைரியம் இருந்தா வாங்க.
நான் வர்றேன், திருமுருகன் காந்தியோட நான் விவாதம் செய்ய தயார். எங்க அண்ணன்லாம் என்ன ஒன்று சொல்றது, உன் அளவுக்குலாம் எங்க அண்ணன் வரமாட்டார், ஒரு காலத்துக்கு வரமாட்டார். உன் முதலாளி இருக்காருல, உனக்கு படியில் இருக்கக்கூடிய முதலாளி ஸ்டாலினை வர சொல்லு, உன் படியில் இருக்கக்கூடிய ஸ்டாலினை வர சொல்லு, எங்க அண்ணன் மோதுவார். எங்க அண்ணனுக்கு நிகரான ஆள் ஸ்டாலின் கிடையாது. ஆனா உனக்கு தலைமை கூடத்துல அவர் தான் இருக்காரு, அதனால ஸ்டாலின் வர சொல்றேன். மற்றபடி உன்னோடு வாதம் செய்ய நான் வர்றேன், எங்களோட அண்ணன்கள் வருவாங்க, தம்பிகள் வருவாங்க, தங்கச்சி வருவாங்க. இதுவே அதிகம் நினைக்கிறோம்.
அண்ணனோட வீட்டை முற்றுகையிட வந்தவங்களுக்கு எதிராக நம்முடைய உறவுகளும் கையில கட்டையோட நின்னாங்க. இது தொடர்பா அவர்கிட்ட கேள்வியை கேட்டபோது, எங்களுக்கு எதிராக மட்டும்தான் இவரு கட்டையெல்லாம் தூக்கிட்டு வருவாரு, வீராதி வீரரு. ஆனா சிங்கள அரசுக்கு எதிராகவோ இல்லைன்னா ஆளும் அரசுக்கு எதிராகவோ பாஜகவிற்கு எதிராகவோ இவர் இப்படி எல்லாம் போராடி இருக்கிறாரா, அங்கெல்லாம் கட்டையை தூக்கிட்டு போயிருக்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாரு.
அதாவது கட்டையை தூக்கிட்டு அடிக்க பாயில, வீட்டில் கரெக்டாக இருக்குது, பிரியாணி சமைக்கிறாங்க, பிரியாணி சமைக்க வந்து விறகு கட்டையாக பயன்படும், நீ வந்தனா உருட்டு கட்டையாக பயன்படும், அவ்வளோதான் ஜீவி. அதை அதாவது நாம் என்ன ஆயுதம் ஏந்திரங்கிறத வந்து எதிரியே முடிவு பண்ணுறாலும் மாவோ சொன்னது போல காலமும் களச்சூழலும் எதிரிகளும் தான் தீர்மானிக்கிறாங்க, அவ்வளோதான் ஜீவி.
அடுத்ததா ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை வைக்கிறாரு. 2012 காலகட்டத்துல விடுதலை புலிகளுக்கு எதிராக seeman வந்து ஒரு ஊர்வலத்தை நடத்தினாரு. அதாவது அன்றைக்கு ஐநா மன்றத்துல ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டுச்சு. அந்த தீர்மானத்துல விடுதலை புலிகளும் போர்க்குற்றவாளிகள் தான், அவங்களையும் விசாரிக்கணும்னு சொல்லி அந்த தீர்மானத்துல இருந்துச்சு. அதை ஆதரிக்கணும்னு சொல்லி seeman அவர்கள் ஊர்வலம் போனாருன்னு சொல்றாரு.
ஒருபோதும் இல்லை, அப்படிலாம் ஒருபோதும் இல்லை. கட்சி தொடங்கப்பட்ட நாள் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் போர் குற்றம்னு சொல்லாதீங்க, அந்த போரே குற்றம், அங்கே நடந்த திட்டமிட்ட இன அழிப்பு, இனப்படுகொலைன்னு சொல்லி இந்த 15 ஆண்டுகாலமாக வந்து தமிழ்நாட்டு அரசியலில் வந்து ஈழம்ங்கிற அந்த நெருப்பை வந்து அணைய விடாம தொடர்ச்சியாக பேசி கொண்டிருப்பது அண்ணன் seeman தான். கடந்த காலத்தில் இந்த ஈழத்துக்காக பங்களிப்பு செஞ்ச கொளத்தூர் மணி, கு ராமகிருஷ்ணன் போன்றவங்க எல்லாமே கடந்த காலத்தில் பெரிய பங்களிப்பு, சிறைக்கு போயிருக்காங்க, பொருளாதாரத்தை இழந்திருக்காங்க, அவங்க ஈகம் பண்ணிருக்காங்க, மாற்று கருத்தே இல்லை. 2009 பிறகு எல்லாருமே சோரம் போயிட்டாங்க. 2009 பிறகு தலைவர் களத்தில் இருந்தப்ப அவங்க உதவி பண்ணாங்க, தலைவர் களத்துல இல்லை, இவங்க எல்லாமே வேற வேலையை பார்க்க போயிட்டாங்க. அன்னைக்கு துரோகம் பண்ணது மத்தியில் ஆண்ட காங்கிரஸ் திமுக அரசு. அவங்க தான் வந்து அன்னைக்கு இராணுவ வலிமையை கொடுத்து இராணுவத்தை அனுப்பி அவங்க இராணுவத்துக்கு பணம் சேர்த்து ஆயுதம் கொடுத்து பணம் கொடுத்து பன்னாட்டு அளவில் ஒரு அணிச்சேர்க்கை நிகழ்த்தி எல்லாத்தையும் பண்ணது வந்து அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் திமுக அரசு. தமிழ்நாட்டில் அது பண்ணும்போது எந்தவித எழுச்சியும் ஏற்படாத வண்ணம் இங்க வந்து போராட்டங்களை ஒடுக்கங்கிறத வந்து கவனமா பார்த்துக்கிட்டது திமுக. ஈழம்ங்கிற வார்த்தையை கூட பயன்படுத்த முடியாம தடை போட்டு அன்னைக்கு ஈழத்துக்காக போராடிய வழக்கறிஞர்கள் மீது நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே காவல்துறையை விட்டு அடிச்சு உதைச்சு அன்னைக்கு முத்துக்குமார் இறுதி ஊர்வலத்துல கூட எந்தவித எழுச்சி வந்துடக்கூடாதுன்னு முத்துக்குமார் இறுதி ஊர்வலத்தை அவசர அவசரமா கொண்ட பண்ணிவிட்டு அதுல வந்து அன்னைக்கு முத்துக்குமார் இறப்புக்கு பிறகு மாணவர்கள் இளைஞர்கள்லாம் போராடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பள்ளி கல்லூரிக்கு விடுமுறை விட்டு விடுதியை கூட இழுத்து மூடி அன்னைக்கு முத்துக்குமார் தொடங்கி கடலூர் தமிழ் வேந்தன், புதுக்கோட்டை பாலசுந்தரம், பள்ளப்பட்டி ரவி, சீர்காழி ராமச்சந்திரன், கடலூர் ஆனந்த்னு 15க்கும் மேற்பட்ட தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டில் தீக்குளிச்சு இறந்து போன போது ஒவ்வொரு சாவையும் வந்து கடன் தொல்லை, காதல் தோல்வி, குடும்ப தகராறுன்னு மூடி மறைச்சு எல்லாத்தையும் கொச்சைப்படுத்தி தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஒடுக்குமுறை நிகழ்த்தி அன்னைக்கு கு ராமகிருஷ்ணன் போன்றவங்க வந்து ராணுவ தளவாடங்களை போய் தடுத்து நிறுத்த முற்பட்ட போது அவங்களை கைது பண்ணி தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அடைச்சு அண்ணன் சீமான, ஐயா குளத்தூர்மணிய, ஐயா மணியரசன் எல்லாரையும் தொடர்ச்சியா சிறைப்படுத்தி அண்ணன் சீமான மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தை பாய்ச்சி அதே போல அன்னைக்கு போராடிய விசிகாவை சேர்ந்தவங்களை குண்டர் சட்டத்தில் சிறைப்படுத்தி அன்னைக்கு வந்து இன உணர்வாளர்கள்லாம் நடந்த கொடுமைகளை வந்து குறுந்தகடுகளில் பதிவேற்றி கொண்டு போய் சேர்த்தப்ப அவங்கெல்லாம் பறிச்சு பறிச்சு அவங்கள சிறைப்படுத்தி அன்னைக்கு ரத்த பொட்டலை அனுப்ப முற்பட்டவங்களை எல்லாம் அன்னைக்கு ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கி ரத்த பொட்டலை காலில் போட்டு நசுக்கி எல்லா கொடுமையும் செஞ்ச துரோகி கருணாநிதி. அந்த துரோகத்தை பண்ண கருணாநிதியை திமுகவை இன்னைக்கு ஆதரிக்க தொடங்கிட்டாங்க அத்தனை பெரியாரியவாதிகளும். குளத்தூர் மணி, கு ராமகிருஷ்ணன் கடந்த கால ஒடுக்குமுறைக்கு ஆளானவங்க கூட. ஏன்னா பெரியாரியத்தை காப்பாற்ற இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு திமுகன்னு வந்துட்டாங்க. அப்ப வந்து அவங்க பெரியாரியத்தை காப்பாத்தினா போதும் அப்படின்னு நிலைப்பாட்டுக்கு வந்துட்ட பிறகு அது பிரபாகரன் செய்யக்கூடிய துரோகம். ஏன்னா ஈழ என்னடிப்ப செய்ய துணை போனதே இங்க காங்கிரஸ் திமுக தான்.
ம்
அப்ப பிரபாகரனா periyar வர்றப்ப பெரியாரை காப்பாத்தினா போதுங்கிற நிலைப்பாட்டுக்கு போயிட்டாங்க.
ம்
அப்ப நாங்க என்ன சொல்றோம், நீ periyar தூக்கி கொண்டு வா, நாங்க பிரபாகரனை தூக்கி கொண்டு வர்றோம். நாங்க சாதியை ஒழிப்பதற்கும் சமத்துவத்தை பண்றதுக்கும் சமூக நீதியை கடைபிடிப்பதற்கும் பெண்ணியத்தை நிலைநிறுத்துவதற்கும் உங்களுக்கு periyar தேவைப்படலாம், எங்களுக்கு பிரபாகரனே போதும். நாங்க பெரியாரை கொண்டு வரல, நீ வந்து periyar கொண்டு வா, பிரபாகரனா பெரியாரா மோதி பார்த்தோம்னு சொல்றோம்.
முன்பு விடுதலை புலிகளுக்கு எல்லா உதவிகளையும் செய்த திராவிட இயக்கத்தவர்கள் இன்றைக்கு தேசிய தலைவரையும் விடுதலை புலிகளையும் கைவிட்டுட்டு பெரியாரை கையில எடுத்துட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்க. நேற்றைக்கு thirumurugan_gandhi என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் விடுதலை புலிகளையும் தேசிய தலைவரையும் கொச்சைப்படுத்தியதே seeman தான். இப்ப இங்கிருந்தும் எவ்வளவோ தலைவர்களும் இயக்கத்தை சேர்ந்தவர்களும் ஈழத்திற்கு போயிருக்கிறாங்க, அங்க அவங்க செஞ்ச பங்களிப்பை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இவர் மட்டும்தான் அங்க கடுமையா போர் நடந்துகிட்டு இருக்கும் போது எனக்கு சோறு போட்டாங்க சோறு போட்டாங்கன்றத மட்டுமே சொல்றாரு. இவர் சோறு சாப்பிடுறதுக்காக போனவருங்க அப்படிங்கிறாரு.
அவன் இவன் இந்த எனக்கு என்ன சொல்றது, பொதுவாக அந்த நேர்காணல உரிமையில பேசுறது பழக்கம் கிடையாது.
இல்ல, அவரு அந்த நேர்காணல் முழுக்க ஒருமையில தான் பேசுறாரு.
வர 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 இவன் கிடத்தினால திருமுருகன் காந்திங்கிற டுபாக்கு கிடத்தினால பேச வேண்டிய நிலைமை இருக்குது. என்னன்னா, விடுதலை புலிகளோட வீரம், ஒழுக்கம், மாண்பு, கொடைத்திறன், போர் மதிநுட்பம், அவங்களோட விருந்தோம்பல், இப்படி எல்லாத்தையும் சொல்றாரு. வீரத்தை பத்தி சொல்றது, மாண்பை பத்தி சொல்றது, ஒழுக்கத்தை பத்தி சொல்றது, போர் நுட்பங்களை சொல்றது, இதெல்லாம் விட்டுட்டு அவங்களோட விருந்தோம்பல் சொல்றத நாம வந்து புலிகளுக்கு நான் தான் சோறு போட்டேன்னு வைகோ தம்பட்டை அடிச்சுட்டார்ல, அப்பெல்லாம் அண்ணன் சொல்லல, புலிகள் எனக்கு சோறு போட்டாங்க, என்ன விருந்தோம்பல் செஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்
2000 ஆண்டுக்கு முடிய வள்ளுவன் பாடுற குரட்பாவில விருந்தோம்பலுக்கு அதிகாரம் படைக்கிறான். நோப்பக்குலையும் அனிச்சம் மோப்பக்குலையும் விருந்து, அனிச்சம் போ மோந்து பார்த்தா தான் அது வாடும். ஆனா வந்து விருந்தர் வந்து உபசரிக்கிறப்ப நீ முகம் மாறுபட்டாலே வாடி போயிடுவாங்க அப்படின்னு அந்த உபசரிப்பு பத்தி சொல்றாரு. அப்படி விருந்தோம்பலை பத்தி அதிகாரத்தை படைத்த ஒரு இனம். அப்படி அங்க விருந்தோம்பல் செய்றாங்க, அங்க கிடைக்கக்கூடிய உணவு வேலை கொடுத்து அவங்க சாப்பாடு போட்டாங்க அப்படின்னு சொல்றதுல நீ பல செய்தியை விட்டுட்டு இதை பிடிச்சிக்கிட்ட.
ம்
மான்கறி சாப்பிட்டோம் நாங்க வந்து ஈழத்துல வந்து மான்கறி சாப்பிட்டோம், அடுத்த நாள் சுட வச்சு சாப்பிட்டோம்னு வைகோ சொன்னாரே, அப்ப அது தெரியலையே.
ம்
வைகோ இருக்கக்கூடிய கட்சிக்கு தலைவர் யாருன்னா வைகோ தான். திருமா இருக்கக்கூடிய கட்சிக்கு தலைவர் வந்து திருமா தான். நெடுமாறன் இருக்கக்கூடிய கட்சி தலைவர் வந்து நெடுமாறன் தான். இப்ப இவங்க எல்லாம் அவங்கள தான் தலைவராக முன்னிறுத்தாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி தலைவர் வந்து தன்னை ஒருபோதும் தலைவராக சொல்லல. தலைவர் வந்து சொன்னது தலைவர் பிரபாகரன் மட்டும்தான். அப்படி வந்து பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர்கிட்ட வந்து ஈழம்ங்கிற அந்த விடுதலை போராட்டத்தோட நியாயம், அந்த விடுதலை போராட்ட வரலாறு அண்ணன் வந்து இங்க பேசுறதுக்கு முடி வரைக்குமே வெகு மக்கள்கிட்ட வந்து பிழைக்க போன இடத்துல வந்து நாடு கட்டார் பிரபாகரன் அப்படிங்கிற புரிதல் தான் இருந்துச்சு. அது பயங்கரவாதம் தீவிரவாதம் அப்படிங்கிற புரிதல் தான் இருந்துச்சு. தேவையில்லாம போராடுறாங்க அப்படிங்கிற புரிதல் தான் இருந்துச்சு. புலிகள் வந்து மக்களை கிடையாது பயன்படுத்தினாங்க, மக்களுக்கு எதிராக இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் புரிதல் தான் இருந்துச்சு. பெருசாலாம் இல்லை. 2009க்கு பிறகு இன அழிப்புக்கு பிறகும் தொடர்ச்சியா தமிழ்நாட்டு அரங்குகள்ல பேசி இங்க நடிகர்களை தலைவர்களாக கொண்டாடிய தமிழ் இளைஞர்கிட்ட வந்து உன் இனத்தின் தலைவர் பிரபாகரன் என்று கொண்டு போய் சேர்த்தது அண்ணன் seeman தான். நாம் தமிழர் கட்சி வருகைக்கு பிறகு, அண்ணன் சீமானை வருகைக்கு பிறகுதான் தலைவர் வந்து தமிழ்நாடு முழுக்க பரவலாக கொண்டு போய் சேர்க்கப்பட்டார். அது வரைக்கும் தலைவர் வந்து ஒரு இயக்கத்தை அறிஞ்சவங்க, இப்ப மதிமுக, விசிக போன்ற இயக்கத்தை அறிஞ்சவங்க, அவங்க குடும்பத்தார், அவங்க பின்புலம், அவங்க உறவுக்காரங்க, இந்த அளவு தான் அறியப்பட்டுச்சு. அண்ணனோட வருகைக்கு பிறகுதான் தலைவர் வந்து தமிழ்நாடு முழுக்க இந்த இனத்துக்காக பாடுபட்ட ஒப்பற்ற பெருந்தெய்வம் அப்படின்னு கொண்டு போகப்பட்டார். அப்ப தலைவரை கொண்டு போய் சேர்த்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி.
ம்
ஈழத்தமிழருக்கு வந்து பாஜக வந்தா விடிவு கிடைக்கும்னு 2014 வைகோ சொன்னது, ஈழத்தமிழரை வச்சு நீ பாஜக ஆதரிக்க சொன்ன. இந்த அயோக்கியத்தனத்தை பண்ண வைகோவை ஒரு இடத்துல சாடுறதுக்கு உனக்கு திராணி இருக்கா? அப்ப வைகோ கிட்ட ஏன் மண்டிட்ட?
ம்
இவன் ஒரு அயோக்கியங்க.
ம் அடுத்ததா இன்னொரு விஷயத்த சுட்டி காட்டினாரு. நாங்க எவ்வளவு தைரியமா இந்த நாள்ல இந்த இடத்துல முற்றுகை இடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
இல்ல எனக்கு
ஆனா இரு முடிச்சிடறேன், கேள்வியை முடிச்சிடுறேன். ஆனா நாங்க இங்க முற்றுகை இடும்போது எங்களுடைய தோழர்கள் நடத்துற புத்தக கடைக்கு முன்னாடி ஆள் அனுப்பி முற்றுகை இடுறாரு, சொல்லிட்டு வாங்கடா.
நேரம் கொடுத்துட்டு வாங்க, தைரியம் இருந்தா அப்படி வாங்க, இவர் கோழைங்க அப்படிங்கிறாரு.
நாங்க வந்தோம்னா நீ நடமாடவே முடியாதுடா. நாங்க வந்தோம்னா நடமாடவே முடியாது. உங்களை உன்ன மாதிரி வெத்து வாய் சவடால் வெற்று கூச்சல் அப்படி போடுற ஆட்கள் இல்லை. நாங்க வந்தோம்னா வேற மாதிரி இருக்கும்.
ஆனா அவரை நாம அனுப்பல இல்ல.
வர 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 இதுல வந்து நாம் தமிழர் கட்சி முற்றுகை அதெல்லாம் ஒரு போதும் செய்ய முற்படலை. நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கக்கூடிய தமிழ் தேசிய இயக்கங்களை சார்ந்தவங்க அவங்க வந்து அவங்க தன்னெழுச்சியா போய் இந்த நேரத்தில் இவங்க பண்ற சமயத்துல அவங்க போய் thirumurugan_gandhi வீடுன்னு சொல்லி ஒரு இடத்துல முற்றுகையிட்டிருக்காங்க. அது அவங்களோட போராட்டம், அவங்களோட அரசியல் வடிவம், அவங்களும் ஜனநாயக முறையெல்லாம் பண்ணிருக்காங்க. உன்ன மாதிரி காலித்தனமா கீழ்த்தரமா வந்து இந்த முழக்கம் போட்டது, கீழ்த்தரமா பேசினது.
முன்கூட்டியே சொல்லிட்டு தான் வந்தாங்க. அவங்களும் கூட போன் பண்ணி கேட்டுட்டு தான் வந்தாங்க.
ஆமா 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 அதெல்லாம் அதுதான். இதுல வந்து இவர் பெரிய வீராதி வீர சூராதி சூரர், ரொம்ப கவனமா வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டியது. விடுங்க, அவனை பத்தியே கேட்க வேண்டாம்.
சரி சரி, இறுதி கேள்வி. தமிழ்நாட்டின் அரசியல் அனாதை seeman வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தலையும் சரி, இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் சரி, நேருக்கு நேர் நாங்க சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம், தேர்தல் களத்துல பாத்துக்கிறோம், அவரை அரசியல் அனாதையா ஆக்கி காட்டுறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
யாரு? நீ தான் அரசியல் அனாதை, நீ தான் ஒட்டுண்ணி.
ம்
யாரு பக்கம் ஒட்டுறது ஏன் ஒட்டிக்கிட்டு தர்ற ஒட்டுண்ணி நீ தான்.
ம்
யார் அரசியல் அனாதை? 36 லட்சம் மக்கள் வாக்கு செலுத்தி நாம் தமிழர் கட்சி வந்து மாநில கட்சி அங்கீகரிச்சிருக்காங்க. நீ யார் முதல்ல? நீ எந்த கட்சி?
ம்
யார் ஆதரிக்கிற நீ? நீ ஒட்டுண்ணி போய் 4 கட்சியை ஒட்டிட்டு வர்ற. உன் இயக்கம் மேற்பதில் இயக்கம்னு வர்றல, மேற்பதில் இயக்கம் வர திராணி இருக்கா உனக்கு? வர பின்புலம் இருக்கா உனக்கு? 4 பேர் இருக்கான்.
ம்
நீ சிறைக்கு போனப்ப நாங்க தான் குரல் கொடுத்தோம். இவன் ஒட்டுனீங்க, இவன் அனாதை பையன்.
நிச்சயமா. ம்
இவன் வந்து தனியா நிக்க ஆள் இல்லாம தான் 4 பேர் 4 அட்ரஸ் சென்டரை கூப்பிட்டு வர்றேன். நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்கன்னு தனியா மேடப்பட துப்பு இருக்கா உனக்கு?
ம்
4 7 கட்சி கூப்பிட்டு வர்ற. நீ பேசலாமா முதல்ல?
ம் இல்ல, எப்பவுமே அவர் அப்படிதான் நடத்துவாரு. ம்
விடுங்க, அவன் தான் அரசியல் அனாதை.
சரி, ஓகே, மிக்க மகிழ்ச்சி, நன்றி.